வேத மந்திரங்களை வந்து நம்ம வந்து ஒரிஜினல் Sanskritல வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் நமக்கு உள்ளுக்குள்ளே அது ஏற்படுத்தக்கூடிய மாற்றம், நமக்கு உள்ளுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஞானம் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் நான் ட்ரை பண்ணுறேன், Sanskritல இருக்கிற மந்திரங்கள்லாம் Sanskritலேயே சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் இப்போல்லாம். ஸோ அந்த வகையில் இந்த மந்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரம். நான் நிறையா தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் என்னுடைய சேனலில். பட் இருந்தாலும் இன்னும் எவ்வளோ தடவை பண்ணுவேன்னு தெரியாது, அவ்வளோ பிடிச்ச மந்திரம் எனக்கு. அது வந்து யஜுர்வேதம் 40/8 தமிழில் எழுதியிருக்கேன் பாருங்கள். மந்திரம் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டம். Sanskritலேயும் ரொம்ப இது Sanskritலேருந்து அப்படியே தமிழில் எழுதியிருக்கேன். படிக்கிறது ரொம்ப கஷ்டம், பிரித்து படிக்கணும். உங்களுக்கு தெரியும் இந்த மந்திரம், தெரியாதவங்களுக்கு திருப்பி படிக்கிற பாருங்கள். ச பரியகாத் சுக்ரம் அகாயம் அவ்ருணம் அஸ்னாவிரங் சுத்தம் அபாபவித்தம் கவிர் மனிஷி பரிபூஹு ஸ்வயம்பூர் யாதா தத்யதோ அருதான் வயதுதா சாஸ்வதிபியஹ சமாபியஹ. யஜுர்வேதம் 40.8, 40/8. ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். இறைவனுடைய குணங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சரியான மந்திரம்னு சொல்லுவேன். இது யஜுர்வேதத்துடைய 40வது அத்தியாயம். 40வது அத்தியாயம் வந்து சம்மரி ஆஃப் யஜுர்வேதா, முழு யஜுர்வேதத்துடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா. ஸோ மகரிஷி வந்து Sanskritல என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். சஹ, இந்த ச வந்து சஹன்னு எழுதியிருக்காரு. சஹ பரமாத்மா பரியகாத் சுக்ரம் அகாயம் அவ்ருணம் அஸ்னா விரங், இதை வந்து பிரிச்சிருக்காரு. பரி அகாத், பரி அகாத், பரினா சர்வதஹ, அகாத்னா வியாபியதோ அஸ்தி. பரி அகாத்னா என்ன அர்த்தம்? சர்வதஹ வியாப்தோ அஸ்தி. இறைவன் அந்த பரமாத்மா பரி அகாத் பரமாத்மா சர்வதஹ வியாப்தோ அஸ்தி. இறைவன் சர்வ வியாபகன். இறைவன் சர்வதஹ எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறான், வியாப்தோ அஸ்தி. அப்புறம் சுக்ரம், சுக்ரம் இருக்கு பாருங்களேன், அது சுக்ரம், சுக்ரம் ஆ சுகரம் சர்வ சக்திமத். சுக்ரம்னு என்ன அர்த்தம்? ஆ சுகரம், ஆங்கிற வார்த்தை எதுக்கு எதிர்க்காரு Sanskritல? ஆனா எல்லா இடத்திலும் இறைவன் எல்லா இடத்துலையும் வியாப்தி இருக்காரு, வியாப்தி இருக்காரு. ஆனால் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் இறைவன் எந்த இடத்துல அவருடைய முழு சக்தியை யூஸ் பண்ணுவார், இல்லாட்டி இறைவனுடைய எந்த இடத்துல இறைவன் முழு சக்திசாலியாக இருப்பார்? அதுக்காக தான் இந்த வார்த்தை ஆ சுக்கரம். எல்லா இடங்களிலும் இறைவன் சர்வசக்திமான். இறைவன் வந்து சர்வ வியாபியாக இருந்தாலும் ஒரு இடத்துல மட்டும் சர்வசக்திமான் இல்லை, சர்வ சக்திமான் எல்லா இடத்துலையும். ஆசுக்கரம் சர்வசக்திமத் இறைவன்.
ஸோ இறைவனுடைய சக்தி வந்து எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்து இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து அகாயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை, வேதத்தில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வேர்டு. அதுவும் இன்னைக்கு நம்மளை வந்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்கிறோம், சனாதன, நான் சனாதன தர்மி, நான் சனாதனத்தை ஃபாலோ பண்ணுறவன் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் அகாயத்தை வந்து கோட்டை விட்டோம். அகாயம், இறைவன் என்ன சொல்கிறாரு? சஹ அகாயம், அந்த பரமாத்மா அகாயம் ஸ்தூல சூக்ஷம காரண ஷரீர ரஹிதம். ரஹிதம்னா அற்றவன், ஷரீரம் அற்றவன். எந்த ஷரீரம் அற்றவன்? ஸ்தூல ஷரீரம் அற்றவன், சூக்ஷம ஷரீரம் அற்றவன், காரண ஷரீரம் அற்றவன். நம்ம ஜீவாத்மா, நமக்கு ஸ்தூல சரீரம் இருக்குது, சூக்ஷ்ம சரீரம் இருக்குது, காரண சரீரம் இருக்குது. இப்போ என்னுடைய கை இருக்குது பாருங்களேன், இது ஸ்தூலம், இதுக்குள்ள சூக்ஷ்மம், இதுக்கு உள்ள காரண சரீரம். ஆனால் இறைவனுக்கு ஸ்தூல சரீரம் இல்லை, சூக்ஷ்ம சரீரம் இல்லை, காரண சரீரம் இல்லை, சரீரமே கிடையாது இறைவனுக்கு. ஸோ இறைவனை வந்து நம்ம சிலை வடிவத்தில் உபாசனை செய்கிறது, நெருப்பு வடிவத்தில் உபாசனை செய்கிறது, தண்ணி வடிவத்தில் உபாசனை செய்கிறது, சூரியனை உபாசனை செய்கிறது, சந்திரமாவை உபாசனை செய்கிறது, எல்லாமே வேதங்களுக்கு எதிரான விஷயம். இது யஜுர்வேதத்துடைய மந்திரம். சஹ சுக்ரம் சஹ அகாயம், சஹ அகாயம். காயம்னா சரீரம். ஆனால் எந்த சரீரம்? எந்த சரீரமே இல்லை இறைவனுக்கு. காரண சரீரம் வந்து அணுஸ்வரூபம், பிரகிருதி ஸ்வரூபம். இறைவன் அவ்வளோ சின்ன சரீரம் கூட கிடையாது இறைவனுக்கு. நல்லா நினைவு வச்சுக்கணும் நம்ம. அப்புறம் அவ்ருணம், இது எதற்காக திருப்பி திருப்பி இந்த மந்திரத்தை படிக்கிறோம்? கபில முனிவர் சொல்லுவார், அசக்கிருத்தோ ஆவிருத்தீர் உபதேசே அப்பி. திருப்பி திருப்பி உபதேசத்தை படி, திருப்பி திருப்பி உபதேசத்தை கேளு. ஏன்னா ஒரு தடவை கேட்டால் நம்ம ஒரு தடவை கேட்டுட்டு முழு நாளில் வேறு வேறு வேலை செய்கிறோம்ல, மறந்துடுவோம். திருப்பி திருப்பி நமக்கு இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு இறைவனே சொல்லியிருக்காருன்னு விஷயம் நம்ம திருப்பி திருப்பி கேட்டால் நம்ம வந்து இறைவனுடைய உண்மையான உபாசனையை ஆரம்பிச்சிடுவோம். இறைவனுடைய பொய் உபாசனை இன்னைக்கு பண்ணுறோம் பாருங்களேன். கோவிலில் போய் அபிஷேகம் பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், அங்க பிரதட்சணம் பண்ணுறோம், அடி பிரதட்சணம் பண்ணுறோம், விரதம் இருக்கும், இறைவனுக்காக நம்ம விரதம் இருக்கோம். இதெல்லாம் தேவையே கிடையாது. இறைவனுக்காக நம்ம எதற்கு விரதம் இருக்க வேண்டும்? தேவையே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்காக நம்ம விரதம் இருக்கலாம். என்னுடைய உடல் சரியில்லை, நான் வந்து ஒரு மாதத்துக்காக சர்க்கரையை விடுறேன், சர்க்கரை விடுறதுக்கு விரதம். என்னுடைய உடல் நிலை சரியில்லை, நான் வந்து இன்னும் அடுத்த ஒரு வருஷம் நான் காஃபி குடிக்க மாட்டேன், விரதம். நமக்காக நம்ம பண்ணலாம், இறைவனுக்காக நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நல்லா நினைவு வச்சுக்கணும். ஏன்னா இறைவன் சர்வசக்தி மதக, சர்வசக்தி மதக, எல்லா இடத்திலும் சக்தி உள்ளவன். அவனை மாதிரி சர்வசக்தி யாருக்கும் கிடையாது. ஸோ நம்ம இறைவனுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. இறைவன் என்னவோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கிறது புத்திசாலித்தனம். அப்புறம் பாருங்க, சஹ அவ்ருணம், அந்த பரமாத்மா எப்படி அச்சித்ரம் அச்சேத்தியம், இறைவன் மேலே இறைவனுக்கு சரீரம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை விட விட்டுறல, இன்னும் கிளாரிஃபை பண்ணுறாரு. அச்சித்ரம் அச்சேத்தியம் அவ்ருணம், இறைவன் மேலே நம்ம இறைவனுக்குள்ள இறைவனுக்கு மேலே இறைவனுக்கு வெளியில் நம்ம ஓட்ட துளையிட முடியாதவன். அச்சித்ரம், சித்திரம் தான் துளை போடுறது, அச்சித்ரம் துளை போட முடியாது. அச்சேத்தியம் அவனை உடைக்க முடியாது. நம்மளை உடைச்சிருவாங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்கும், இறைவனுக்கு லிமிட்டேஷன்ஸே கிடையாது. நம்ம எவ்வளோ சக்திசாலியாக இருந்தாலும் நம்மளை உடைக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. நம்ம எவ்வளோ தான் பெரிய மகானாக இருந்தாலும் சரி, புத்திசாலியாக இருந்தாலும் சரி, மேதாவியாக இருந்தாலும் சரி, நம்மளை எங்கேயாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை லாக் பண்ணிடுவாங்க. பண்ண முடியும், ஏன்னா நம்ம மனிதர்கள். இறைவனை நம்ம லாக் பண்ண முடியாது, இறைவனை உடைக்க முடியாது, அவனுடைய ஸ்திரத்தை நம்ம உடைக்க முடியாது, யாராலையும் உடைக்க முடியாது. அவ்ரிணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. நமக்கு மந்திரம் ஒழுங்காக கிளாரிஃபை ஆயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பொய்யான உபாசனை என்றைக்குமே செய்ய மாட்டோம். அதனால தான் இந்த மாதிரி மந்திரங்களை திருப்பி திருப்பி படிக்கணும், திருப்பி திருப்பி பரப்பணும், மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் இறைவன் யார் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் பாருங்க, சஹ இன்னும் ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு பாருங்க. சஹ பரமாத்மா அஸ்னாவிரம், இந்த மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது பாருங்க, பரியகா சுக்ரம் அகாயம் அவ்ரணம் அஸ்னாவிரங். இந்த ஒரு வார்த்தையை தான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு மகரிஷி தயானந்தர். அஸ்னாவிரங் சஹ அஸ்னாவிரம், அஸ்னாவிரம்னா நாடி ஆதி சம்பந்தம் ரஹிதம், அற்றவன். ரஹிதம்னா அற்றவன், சம்பந்தம் அற்றவன். எதோட? நாடி ஆதி. பாருங்க, இதுதான் நமக்கும் இறைவனுக்குள்ள வித்தியாசம் என்ன? நம்ம பண்ணுற எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம நாடி நரம்பை சேர்த்துருவோம், இமோஷன்ஸ் ஆகிடும். ரொம்ப இமோஷ்னல் பிராணி நம்மலாம். அட்டாச்மெண்ட் ஆகும், ரொம்ப இமோஷன் ஆகும், காதலிப்போம், கோவப்படுவோம், ஷார்ட் டெம்பர்னஸ், அதே மாதிரி வந்து பணம் சேர்க்கறதுக்கு ஆசை, என்னென்னவோ வேலை பண்ணுவோம். ஏன்? எதனால்? நம்ம நரம்பு, நம்மளுடைய நாடி நரம்பு அதில் இன்வால்வ் ஆகிருக்கும் எல்லா இடத்துலையும். காமத்திலிருந்து எல்லா விஷயத்துலையும் நம்மளுடைய நாடி நரம்பு நமக்கு ஹெல்ப் பண்ணுறது. இறைவனுக்கு அது எதுவுமே கிடையாது. அதனால தான் அஸ்னாவிரம். இறைவன் வந்து யார் மேலேயும் காம வாசனை கிடையாது, இறைவனுக்கு குரோத வாசனை கிடையாது, யாரையும் வெறுக்க மாட்டார், யார் மேலேயும் அட்டாச்மெண்ட் கிடையாது. இறைவனுடைய ஸ்திதியை பாருங்க. எதற்காக இந்த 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 வார்த்தையை இறைவன் யூஸ் பண்ணோம்? இறைவனுக்கு நம்ம வந்து சில மனுஷனை வந்து நம்ம இறைவன் சொல்லிடுவோம். இவர் வந்து இறைவனுடைய அவதாரம், ஸ்ரீகிருஷ்ணர் இறைவனுடைய அவதாரம். ஸ்ரீகிருஷ்ணருடைய உடம்புல நாடி நரம்பு இருந்தா இல்லையா? ஸ்ரீகிருஷ்ணர் உடம்புல நாடி நரம்பு இருந்தா இல்லை? இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணரும் வந்து வண்டி ஓட்டினாரு, தேர் ஓட்டினாரு, அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணாரு. ஸ்ரீகிருஷ்ணரும் வந்து தன்னுடைய 3 பசங்க தன்னுடைய கண் முன்னாடி இறந்த உடனே கோவப்பட்டு எல்லாரையும் கொன்னாரு. இது எல்லாமே நமக்குள்ள இருக்கிற அந்த நாடி நரம்பு வேலை செய்யறது, மனசை தூண்டுறது, இதெல்லாம் பண்ணும்போது தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றோம். இறைவன் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டார். ஸோ கிளாரிட்டி, இறைவன் கிளாரிட்டி பண்றாரு. நான் யாரு, நீ யாரெல்லாம் நான் நினச்சிட்டு இருக்கியோ அது எதுவுமே நான் கிடையாது, நான் இது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை கிளாரிஃபை பண்ணுறாரு. ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஸ்தூல சரீரம் இருந்தது. பாருங்க, அகாயத்தில் வருது பாருங்க. ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஸ்தூல சரீரம் இருந்தது, சூக்ஷ்ம சரீரம் இருந்தது, காரண சரீரம் இருந்தது. ஆனால் அதனால் ஸ்ரீகிருஷ்ணர் இறைவனாக இருக்கவே முடியாது, இல்லை இறைவன். இந்த வேத மந்திரம் படி ஸ்ரீகிருஷ்ணர் வேதத்தை தன்னுடைய குருநாதர்கிட்ட போய் அத்தியனம் பண்ணுறாரு. ஸோ நம்மளும் ஏன் அதை பண்ணக்கூடாது? நம்ம ஸ்ரீகிருஷ்ணரை ஸ்ரீராமரை நம்ம இறைவனாக கும்பிடுறோம். ஆனால் இந்த மந்திரத்தை படித்தா நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த மாதிரி ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர், மகரிஷி தயானந்த, சில பேர் ஓஷோ பகவானாக கும்பிடுறாங்க, சில பேர் புத்தரை வந்து இறைவனாக கும்பிடுறாங்க. புத்தரும் மனிதர் தான். புத்தரும் பார்த்தீங்கன்னா, புத்தர் அவருடைய சித்தார்த்தராக இருக்கும்பொழுது அவருக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அவரும் 25 30 வருஷம் 35 வருஷம் அவரும் பேலஸில் இருந்தார், எல்லா சுகத்தையும் அனுபவிச்சார். அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டார், அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் தபஸ்வியாக மாறினார். ஸோ இவர்கள் யாருமே இறைவன் கிடையாது அப்படிங்கிற கிளாரிட்டி இந்த மந்திரத்தில் நமக்கு தெரிகிறது. அப்புறம் பாருங்க, சுத்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு, சுத்தம். அவித்யா ஆதி தோஷ ரஹிதத்வாத் சதா பவித்ரம். சதா பவித்ரம் பாருங்க, Sanskrit எவ்வளோ எவ்வளோ அருமையான வார்த்தை இது. அவித்யா ஆதி. அவித்யா ஆதினா என்ன அர்த்தம்? அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷ. இறைவனுக்கு மரண பயம் கிடையாது, இறைவனுக்கு அவித்யா கிடையாது, இறைவனுக்கு அந்தகாரம் கிடையாது. தோஷரஹிதம், அவித்யா மாதிரி தோஷங்கள் அற்றவன், சதா பவித்திரமானவன். நம்ம என்ன பண்றோம்? கோவிலில் போய் சிலைக்கு வந்து பூஜை பண்றோம், அபிஷேகம் பண்றோம். முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏதாவது கோவிலுக்கு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவிலுக்கு நீங்கள் போகாத ஆளாக இருந்தாலும் சரி, போகிற ஆளாக இருந்தாலும் சரி, அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த கோவிலில் குருக்கள் என்ன பண்ணுவார்? முதல்ல அந்த காலம்பர நடைய திறந்த உடனே அந்த சிலையை வந்து க்ளீன் பண்ணுவார். முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணியால் அபிஷேகம் பண்ணுவார். அதுக்கப்புறம் நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், எந்தெந்த இதெல்லாம். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறாரு? சதா பவித்ரம், எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கும் பரமேஸ்வரனை நம்ம எப்படி குளிப்பாட்ட முடியும்? சந்தனம் வச்சு ஒரு நறுமணம் இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இறைவன் சதா பவித்ரம். இறைவனுக்கு வந்து மனசு அளவில் கூட அழுக்கு இல்லை. ஏன்னா மனசே கிடையாது இறைவனுக்கு. இறைவன் வந்து ஸ்தூல சரீரம் சூக்ஷ்ம சரீரம் அற்றவன். இறைவனுக்கு மனசு கிடையாது, புத்தி கிடையாது. நம்மள மாதிரி மனசு, புத்தி, இந்திரியங்கள், காமம், குரோதம் கிடையாது இறைவனுக்கு. ஸோ எப்பொழுதுமே பவித்திரம் ஆனவன். பாருங்க, ரொம்ப அருமையான விஷயம். அடுத்தது சொல்றா பாருங்க, அபாப வித்தம் யத் பாபயுக்தம் பாபகாரி பாப்பே பிரியம் கதாச்சின் ந பவதி. நமக்கு வந்து பாவம் செய்யறதுக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நம்ம பாவம் செஞ்சிரும். யாருமே இல்லாத இடத்துல ஒருத்தரும் நம்மளை பார்க்கல, அப்படிங்கிற விஷயம் பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. கணவன் வந்து சிகரெட் குடிக்கிற ஆள், மனைவிக்கு வந்து அது பிடிக்காது. ஸோ கணவன் வந்து மனைவி இருக்கும்பொழுது ஊரில் இருக்கும்பொழுது குடிக்க மாட்டான். வெளியூருக்கு போன பிறகு அந்த இடத்துல மனைவி இல்லை, ஸோ சிகரெட் குடிப்பான். ஃபோன் பேசிகிட்டு இருப்பான். அவ கேட்பா, என்னங்க இன்றைக்கி எல்லாம் ஒன்றும் கெட்ட பழக்கம்லாம் ஒன்றும் பண்ணலையே? இல்லை இல்லைம்மா, நான்லாம் ஒன்றும் பண்ணலாம், விட்டுட்டேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட் பிடிச்சினே பேசுவான் ஃபோனில். அந்த மாதிரி பாப்ப இறைவன் என்ன சொல்கிறாரு? இறைவன் சொல்கிறா பாருங்க, எத் பாப்பயுக்தம் பாப்பகாரி பாப்பே பிரியம், பாப்பத்தை பாப்பே பிரியம் கதாச்சின், எப்பொழுதும் பாவத்தை விரும்பாதவன், எப்பொழுதும் பாவத்துடன் சேராதவன், எப்பொழுதும் பாவிகளை மன்னிக்காதவன் கூட சொல்லலாம். இன்னும் அது அடுத்த வார்த்தை வரும். பாவம்னா இறைவனுக்கு என்னன்னே தெரியாது. இறைவன் பாவம் செய்ய மாட்டான். இறைவன் எப்பொழுதுமே வந்து ஜஸ்டிஸ் பிரியன், எப்பொழுதுமே நியாயப்பிரியன். இறைவன் பாப பிரியன் கிடையாது. நல்லா நினைவு வச்சுக்கணும். நம்ம தெரியாமல் வந்து நம்ம இறைவன் மேலே தோஷம் போட்டுருவோம். நம்ம என்ன சொல்லுவோம், நான் உனக்கு என்ன தான் பண்ணேன், நீ எனக்கு என்ன இவ்வளோ தண்டனை கொடுக்குற, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு இறைவன் மேலே நம்ம பழி போட்டுருவோம். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறார் இந்த மந்திரத்தில்? பாப்பே பிரிய கதாச்சின் ந, கதாச்சின்னா எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ந பவதி, இறைவனுக்கு அந்த பாவங்கள் கிடையாது. இறைவன் பாவமற்றவன், இறைவன் பாவம் செய்யாதவன். அப்புறம் கவீஹி சர்வஜ்ஞ, இறைவன் சர்வஜ்ஞ, இறைவன் அனைத்தையும் அறிந்தவன். அனைத்தையும் அறிந்தவன்னா நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு இறைவனுக்கு தெரியுமானா அப்படி கிடையாது. நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், ஏர் இண்டியா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி இறைவனுக்கு தெரியுமா ஏர் இண்டியா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுமானா அப்படி கிடையாது. ஏர் இண்டியா ஃப்ளைட்டு வந்து ஒரு மனுஷனுடைய தவறு, ஒரு கம்பெனியோட தவறுனால நடந்தது. அது பைலட் தவறு கிடையாது. அது ஷுவராக தெரிஞ்சிருச்சு. இவனுங்க நோட் இது அந்த அறிக்கை விட்டாங்க பாருங்களேன், AAB, அதுலேயே தெரிஞ்சிருச்சு இது வந்து பைலட் எரர் கிடையாது. ஆனால் பைலட்டு மேலே பழி சுமத்தி ஆக வேண்டும் கட்டாயம். அந்த போயிங்லேருந்து ப்ரெஷர், யூஎஸ்லேருந்து ப்ரெஷரு, இல்லாட்டி ஏதாவது லஞ்சம் பரிமாதல் இருக்கலாம் அந்த இடத்துல. ஸோ அது வேறு விஷயம். ஸோ இறைவன் வந்து சர்வஜனா என்ன அர்த்தம்னா, இறைவன் ஒரு ஜீவாத்மா, நம்மளை மாதிரி இருக்கிற மனிதன் எந்த அளவுக்கு நம்ம பாவம் செய்ய முடியும், எந்த அளவுக்கு நம்ம புண்ணியம் செய்ய முடியுங்கிற டோட்டல் லிமிட் இறைவனுக்கு தெரியும். நமக்கு தெரியாது. நம்ம எந்த அளவுக்கு பாவம் செய்வோம்னு நமக்கே தெரியாது. சுச்சுவேஷன் வந்தால் நம்ம அந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருவோம். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு புண்ணிய காரியம் செய்வோம் நமக்கே தெரியாது. சில சமயம் நம்ம செஞ்சிருவோம், உயிரை விட்டு கூட சில பேரை காப்பாற்றிடுவாங்க. சில பேர் அவங்களுக்கு தெரியாது நான் உயிரை விட்டு காப்பாற்றிடுவேன், ஆனால் உயிரை விட்டுருவாங்க காப்பாற்றுறது. இறைவனுக்கு எல்லாமே தெரியும், ஒரு ஜீவாத்மாவுடைய ப்ளஸ் மைனஸ். அதே மாதிரி இந்த உலகம் எவ்வளோ தூரம் எவ்வளோ பெருசு, உலகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சர்வஜன், எல்லா ஞானத்தையும் அறிந்தவன் இறைவன்.
கவிஹி. அப்புறம் மனிஷி, சர்வேஷாம் ஜீவானாம் மனோவிருத்தீனாம் வேத்தா. வேத்தானா அறிபவன், மனோவிருத்தி நம்ம மனசில் தோன்றுகின்ற அந்த விருத்தினா மன அலைகள், மனசில் என்ன தாட்ஸ் வருது அப்படிங்கிற விஷயம். சர்வேஷாம் ஜீவானாம், எல்லா மனுஷன், எல்லா மிருகங்கள், எல்லா பிராணிகள், எல்லா வைரஸ், எல்லா பாக்டீரியால தோன்றக்கூடிய மனோவிருத்தியை வந்து இறைவன் அறிபவன். ஸோ நம்ம வந்து வெளியில் எவ்வளோ வேணால் ஆக்டிங் பண்ணலாம், இறைவன் முன்னாடி நம்ம ஆக்டிங் பண்ண முடியாது. ஏன்னா இறைவனுக்கு தெரியும் நீ எவ்வளோ தான் அப்படின்னு விஷயம் இறைவனுக்கு தெரியும். நம்ம வெளியில் என்ன வேணால் காட்டிக்கலாம். நான் வந்து பெரிய யூடியூபர், நான் வந்து வேத ஞானி, நான் வந்து Know Your Vedas channel follow நடத்தின்னு இருக்கேன் 5 வருஷமாக, நான் வந்து என்ன மாதிரி ஒரு வேத ஞானி இல்லைன்னு நான் எவ்வளோ தான் வெளியில் போட்டாலும் நான் என்ன ரியாலிட்டியான ஆளுன்னு இறைவனுக்கு தெரியும். அதே மாதிரி தான் உங்களுக்கும். ஸோ இறைவன்ட்ட நம்ம என்றைக்குமே இறைவனை நம்ம ஏமாற்ற முடியாது. அப்புறம் பரிபூஹு யோ துஷ்டான் பாப்பினஹ பரிபவதி திரஸ்காரே இதி சஹ. இறைவன், அந்த இறைவன் எப்படி சஹ, இறைவன் யார் துஷ்டர்களோ பாவிகளோ அவர்களை திரஸ்கார்னா அவர்களை கடுமையாக தண்டிப்பவன் இறைவன். இறைவன் வந்து பாவிகளை விடவே மாட்டார். உடனடியாக தண்டனை கிடைக்காது, அது வேறு விஷயம். இன்னைக்கு இப்போ நான் இப்போ பாவம் செஞ்சுருக்கேன், ஒருத்தரை கொலை பண்ணிட்டு நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் வீடியோலன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த கொலைக்கு வந்து ஆன தண்டனை வந்து இமீடியட்டாக எனக்கு கிடைக்காது. மேபி போலீஸ் கிட்டேன்னு நான் தப்பிச்சிடலாம், ஜஸ்டிஸ் கிட்டேன்னு தப்பிச்சிடலாம், லீகல் சிஸ்டம் கிட்டேன்னு நான் தப்பிச்சிடலாம். ஆனால் இறைவன்கிட்ட தப்பிக்க முடியாது. அதனால தான் இறைவன் வந்து பரிபூஹு இறைவனோட பேர். அப்புறம் ஸ்வயம்பூஹு அனாதி, இது ரொம்ப பெரிய வார்த்தை பாருங்க. அனாதி ஸ்வரூபோ யஸ்ய சம்யோகே ந உற்பத்திர் க்ஷயோ உற்பத்திர் க்ஷயோகேன விநாசோ மாதா பிதரௌ கர்ப்பவாசோ ஜன்ம விருத்தி க்ஷயோ ச ந வித்யந்தே. ரொம்ப பெரிய வார்த்தை பாருங்க. அனாதி ஸ்வரூபம், இறைவன் ஸ்வயம்புவானவன், அனாதி ஸ்வரூபமானவன். அதே மாதிரி அனாதி ஸ்வரூப்னா என்ன அர்த்தம்? யஸ்ய சம்யோகே ந உற்பத்திர் க்ஷயோ. இறைவனை வந்து இப்போ இந்த பேனா உற்பத்தி பண்ணணும்னா எனக்கு தெரியும் எதெல்லாம், இந்த ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் மோல்டிங் பண்ணுவேன், இன்ஜெக்ஷன் மோல்டிங் பண்ணுவேன், அப்புறம் அந்த அதில் ஸ்ப்ரிங் வாங்கிப்பேன், இதெல்லாம் அசம்பிள் பண்ணுவேன், இந்த மாதிரி அசம்பிள் பண்ணுவேன். அதே மாதிரி சரீரம் எப்படி உருவாகுது? அன்னையின் கர்ப்பத்தில் அசம்பிள் ஆகி உருவாகுது. சின்ன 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 மாலிகுல் சேர்ந்து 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 ஆட்டம் சேர்ந்து செல் சேர்ந்து நம்ம மனுஷனுடைய உடம்பு உருவாகுது. அந்த மாதிரி இறைவன் உருவாகுவதில்லை. இறைவன் வந்து ஸ்வயம்பு. ஸ்வயம்புவோட அர்த்தம் உற்பத்தி, இறைவன் உற்பத்தி ஆக மாட்டார், இறைவன் அழிய மாட்டார். வினாஷோ, இறைவன் வினாஷ் ரஹித். அதே மாதிரி மாதா பிதா, அன்னை தந்தையின் கர்ப்பத்திலிருந்து வந்தவன் கிடையாது. இறைவனுக்கு அன்னை கிடையாது, இறைவனுக்கு தந்தை கிடையாது. அதே மாதிரி ஜன்ம விருத்தி, ஜன்மம்னா பிறக்கிறது, விருத்தினா வளர்றது, க்ஷயோனா அழியிறது. இறைவன் பிறப்பற்றவர், வளர மாட்டார் இறைவன், இறைவன் அழிய மாட்டார். அதனால இறைவன் ஸ்வயம்பூ. கிளாரிட்டி வந்துருத்துனா நம்ம தப்பு பண்ண மாட்டோம் இறைவனுடைய உபாசனையில். அதே மாதிரி அர்த்தான் வேதத்வாரா சர்வான் பதார்த்தான், வேதத்தின் சாரி இந்த வார்த்தையை விட்டேன் பாருங்க. யதா தத்யதஹ யதார்த்ததையா, யதார்த்ததையா யதார்த்த ஞானமான வேதத்தின் மூலமாக யாதா தத்யதஹ அர்த்தான்னா என்ன அர்த்தம்னா யதார்த்த ஞானம். யதார்த்தம்னா உண்மை, உண்மை ஞானமான வேதத்தின் மூலமாக சர்வான் பதார்த்தான் அனைத்து பதார்த்தங்களையும் வி அதாத் விசேஷேன வித்யதே, எல்லா பதார்த்தத்தின் ஞானத்தையும் யதார்த்த ரூபத்தில் அறிபவன், யதார்த்த ரூபத்தில் வேதத்தின் மூலமாக இறைவன் உபதேசிப்பவன். யாருக்கு உபதேசிக்கிறார் இறைவன்? அது அடுத்தது வரும். யாருக்கு சமாபியகன்னு ஒரு வார்த்தை வரும், பிரஜாபிய, நமக்காக இறைவன் வேதத்தை உபதேசிக்கிறார். ஆனால் வேதம் எப்படிப்பட்ட ஞானம்? இறைவன் கிட்டேன் வந்த ஞானம். வேதத்வாரா, வேதத்தின் மூலமாக யதார்த்த உண்மையை, யதார்த்த சத்தியத்தை வேதத்தின் மூலமாக விசேஷமாக நமக்காக இறைவன் உருவாக்கி நமக்கு உபதேசிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வேதம் என்பது இறைவனின் ஞானம். வேதம் எப்பொழுதுமே தப்பாக இருக்க முடியாது. ஏன்னா வேதம் இறைவன் கிட்டேன்னு வந்த ஞானம். இவ்வளவு குவாலிட்டி உள்ள இறைவன் கிட்ட இருக்கிற ஞானம் பேர் வேதம். ஸோ அப்புறம் சாஸ்வதி, அந்த வேதம் எப்படி? சனாதனிபயோ அநாதி ஸ்வரூபாபிய ஸ்வஸ்வரூபேன உற்பத்தி விநாசரஹிதாபிய. அந்த வேதம் எப்படி? சாஸ்வதிபிய. அந்த வேதம் யாருக்கு கொடுக்குறாரு? சாஸ்வதி பய ரொம்ப முக்கியம். சனாதனம் எப்பொழுதெல்லாம் அனாதி ஸ்வரூபம், இந்த உலகம் வந்து சாஸ்வதி, சாஸ்வதினா உலகத்துடைய படைப்பு, உலகத்துடைய வளர்ப்பு, உலகத்துடைய அழிப்பு, இது நடந்துட்டே இருக்கும். ஸோ எப்பெல்லாம் உலகம் தோன்றுகிறதோ அப்பெல்லாம் இறைவன் வேதத்தின் ஞானத்தை அருள்வார். யாருக்காக? பிரஜாபிய, மனுஷனுக்காக. சாஸ்வதி அனாதி காலத்திலிருந்து இதே ஞானத்தை மட்டுமே இறைவன் மாற்ற மாட்டார். இனி இந்த சிருஷ்டியில் வேதத்தை கொடுத்துட்டு அடுத்த சிருஷ்டியில் வேற எதுவும் புக்கு புதுசாக அனுப்ப மாட்டார். இறைவன் சாஸ்வதி பயக அனாதி சனாதனம்னா அனாதி, அனாதி சனாதனுடைய அர்த்தம் படுறவங்க அனாதி ஸ்வரூபம். அதே மாதிரி ஸ்வஸ்வரூபேன உற்பத்தி விநாச ரஹிதாபிய, அந்த வேதம் எப்பொழுதுமே உற்பத்தி விநாச, வேதம் எப்பொழுதுமே அழிவதில்லை. வேதத்துடைய உற்பத்தினா இறைவன்கிட்ட இருக்கிற ஞானம் எப்பொழுதுமே உற்பத்தி ஆகும். இறைவன் எப்படி ஸ்வயம்புவோ வேதமும் ஸ்வயம்பு.
எப்போல்லாம் மனுஷன் உற்பத்தி ஆறானோ அப்போல்லாம் இறைவன் வேத ஞானத்தை மனுஷனுக்கு பிரஜாபயாக இறைவன் அருள்கிறார். ஸோ இது கிளாரிட்டி ஆயிடுச்சுன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள், நான் வந்து 1000 தடவுக்கு மேலே இந்த மந்திரத்தை படிச்சிருக்கேன், இன்னும் படிச்சுட்டு தினசரி படிப்பேன். எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ படிப்பேன். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ இந்த மந்திரத்தை ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை திருப்பி பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வேதம் இறைவன்கிட்டேன்னு வந்தது. வேதம் அனாதி ஞானம். வேதத்திற்கு அழிவில்லை. வேத ஞானத்தை இறைவன் நமக்கு அருள்கிறார். இறைவன் வந்து அகாயம், காயமற்றவன். இறைவனுக்கு பிறப்பிறப்பு இல்லை, இறைவனுக்கு அன்னை தந்தை இல்லை, இறைவனுக்கு சிலை அவதாரம் இல்லை, இறைவன் அவதரிப்பதில்லை. இறைவன் வந்து பாவி அல்ல, பாவத்தை மன்னிக்காதவன், பாவங்களை செய்யாதவன். இறைவனுக்கு எந்த விதமான காமக்ரோத லோப வாசனை கிடையாது. இறைவனுக்கு அவித்யா கிடையாது. இறைவன் வந்து சர்வசக்திமான், இறைவன் சர்வவியாபி. இறைவனுக்கு நாடி நரம்பு இல்லை, இறைவனுக்கு அவித்யாதி தோஷங்கள் இல்லாதவன் இறைவன். இறைவன் வந்து சதா பவித்திரமானவன். இவ்வளவு குவாலிட்டிஸ், இறைவனுடைய குவாலிட்டிஸ் நம்ம தெரிஞ்சுண்டு அந்த இறைவனை நாம் தியானிக்க வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.